நவீனத்துவம் என்ன? சரி, இப்படி கடையை திறந்து வச்சுட்டு பேங்கால கூப்பிட்றோம், வாங்க, எங்கள்கிட்ட ஒரு கிரெடிட் கார்டு ஒன்று, ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி ஒரு கார்டு, என்ன பேர்? Credit card. நீங்கள் இந்த கார்டில் சாமான் வாங்கலாம், உங்களுக்கு எவ்வளவுக்கு சாமான் வேண்டலாம். நீங்கள் கிரெடிட் கார்டு எடுக்கும்போது 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கிரெடிட் கார்ட்டை பேங்கில் வாங்கலாம். உங்களோட பேருக்கு அக்கௌண்ட்டை திறந்து ரைட், எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு தாங்க காட்டுன்னா காட்ட வேணும். உங்கள்கிட்ட இப்போ காசு தேவை, உங்கள்கிட்ட யாரு காசு கட்டு? நீங்கள் போய் சாமானை வேண்டி போட்டு அந்த மெஷினில் அந்த காட்டை இழுங்க. இழுத்தா உங்களோட பட்ஜெட் எவ்வளோ? 75,000 ரூபாய். 50 நாளைக்கு காசை கட்டுங்களேன், ஒரு வட்டியும் இல்லை. 40 நாள், சில பேங்க் என்ன 40 நாள், 40 நாளைக்கே காசு கட்டலை. எப்படி புடுங்குறான் பாருங்க. எவ்வளவு உதவி செய்யுது பேங்குன்னு நம்ம நினைக்கிறோம். உங்களை எவ்வளவு அநியாயப்படுத்துறான்றது உங்களுக்கு விளங்குது இல்லை. ஒருத்தர் ஒரு காட்டை தாரான், இன்னும் அந்த காட்டுக்கு சாமானை வாங்கு, ஏ வேண்டா, எவ்வளவு வருது? 40 நாள், ஒரு மாத்தியாலதா, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம், கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம். நீ வாங்க, உனக்கு எப்போ மூடு வருது அப்போ வாங்க, நீ எப்போ சாமான் வாங்குறோ அப்போ இருந்து எனக்கு பேங்குக்கு மெசேஜ் வந்துடும், இத்தனை அந்த தேதி இத்தனை மணிக்கு வேறு கடையில் இவ்வளவுக்கு சாமான் அடிக்கிற அந்த கடை எங்களோட பேங்கால் அந்த கடைக்கு நாங்கள் உடனே காசு நெட்டில் பெய்த்துரும் அண்ணா விளைத்தா அப்படியே ஆன்லைனில் பெய்த்துரும். உங்களோட பட்ஜெட்ல இங்கே இருக்கும். 40 நாள் வெயிட் பண்ணுவோம். 41வது நாள் நீங்கள் காசை கொண்டாந்து தரலாட்டி உங்களோட 40,000 ரூபாய்க்கு வட்டி வைப்போம். அப்போ கிரெடிட் கார்டு எடுக்கிற ஒவ்வொருத்தரும் சைன் வைக்கிறான் என்ன, 40 நாளைக்குள்ள நான் காசை கட்டலாட்டி வட்டி கட்டுவேன். ஒரு முஸ்லீம் சைன் வைக்கிறான், வட்டி கட்டுவேன். அல்லாவுக்கு எதிரான சைன், குர்ஆனுக்கு எதிரான சிக்னேச்சர் அது. கிரெடிட் கார்டு வச்சிருக்கமா, என்ன சிக்னேச்சர் அது? நான் 40 நாளுக்குள் தரவில்லை என்றால் வட்டி கட்டுவேன். செய்யலாமா இது? செய்யலாமா இது? ஹலாலானதை செஞ்சாலே சொன்னாடி உழுது. கல்யாணம் பண்ற ஹலால் கொண்டாடிட்டு நான் உனக்கு சுகம் இல்லாமல் போனால் ஒரு கல்யாணம் கட்டுவேன் என்று சொல்லிப்பார், எம்பொட்டு அடி உழுதுன்று. அது ஹலால், இது ஹராம். இதுக்கு சைன் வச்சு போட்டு வாரான், பொண்டாட்டி கேட்டுக்கிறீங்க. அவளும் சேர்ந்து எனக்கும் ஒரு காற்று எடுத்தாங்களே, நீங்கள் இல்லாத நேரம் நான் ஓட்டெல்லாம் இல்லை அதுக்குள்ளே இந்த மிஷின். அப்போ என்ன நடக்குதுண்டா, நம்மளை மடையனாக்குறான். நம்ம காசை வெளியிலிருந்து நீட்டி கொடுத்து தேவையான சாமானை வாங்கினோம். இப்போ என்ன செய்யறான்டா, கடையை திறந்து உள்ளுக்கிட்டான் போ. இப்போ தேவைகளை நாங்கள் உருவாக்குறோம். அங்கே போனோன்னு ஒரு கரத்தை வண்டியில் இருக்கு, எடுத்து தள்ளிக்கிட்டு அப்படி ஒவ்வொரு ராக்கைக்குள்ளால அது ஒரு பெருமை. அந்த அந்த கடைக்குள்ளே போய் சாமான் வாங்குறது பெருமை. அந்த கடைக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படி சந்திக்கிறது, நம்மளை கண்டுட்டாங்க, நாம் இங்கே சாமான் வாங்குறது, ஹாய் பாய்.
அங்கே போனோடனே இனி லாக்கையிலேருந்து ஒவ்வொரு சாமான் எடுத்துருவோம். இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கும், பிள்ளைக்கு நல்லா இருக்குமே, எடு. இவருக்கு தெரியாது எம்பட்டு வரப்போகுதுன்னு தெரியாது. இது இதை வெடுப்போமே, கிச்சனில் அப்படி வச்சா சூப்பராக. சரி எடு. மரத்தை வச்சு தண்ணி ஊற்றினா கொச்சிக்காய் விற்கலாம். ஒரு மரத்தை வேண்டி வச்சு தண்ணி ஊற்றினா அதுலேருந்து கொச்சிக்காய் விற்கலாம், ஒரு பழத்தை பிக்கலாம். சரி, ஒரு ஒன்றும் அது தராத மரமாக இருந்தால் கூட லாபம்தான். ஏன்னாட்டா அது ஒட்சிஷனை வெளியாக்குது, நமக்கு அந்த இடம் சுகாதாரமாகும். அந்த மரம் ஒட்சிஷனை வெளியாக்குது, நமக்கு அந்த இடம் சுகாதாரமாகும். இப்போ வீட்டுக்குள்ள என்ன செய்கிறான்னா ஆர்டிஃபிஷியல் மரம் வைக்கிறான். மரம் இல்லை, ஆனால் மரம் ஆப்பிள் காய்ச்சி கொலை கொலையாக இந்த மூளை காடு வத்திரிக்கு அப்படி கந்தடிச்சு கவர் அடித்து அதில் விழுது இறங்கி ஆப்பிள் பழுத்து ஒரேஞ்சு கொலை ஆடி அப்படியே நீர்வீழ்ச்சி ஒன்று அதில் இறங்கி அதுக்கு ஒரு 27,000 ரூபாய் செலவழித்து அப்படியே ஒரு மூலையில் வச்சிருக்கு. இப்போ அதை துறைக்கணும், அதுக்கு டைம் ஒதுக்கணும். இப்போ தொழுகல்ல முன்பின் சுண்ணத்தில் ஆடம்பரத்தை பாருங்கள், இதுக்கு டைம் ஒதுக்கணும். இப்போ நீ வேண்டி வச்ச மரம் புழுதி பிடிக்கும் தானே, ஒவ்வொரு இலையாக போய் துறைக்கணும். அங்கே புருஷன் ஷர்ட்டில் குளரில் ஊத்தடிக்குது, அதை கழுவுனா மிஷின் கழுவினா தான். இங்கே இலைக்கே ஊற்று எடுக்கா, ஒவ்வொரு இலையாக துறைச்சி ஒரு ஆப்பிளாக துறைச்சி அந்த இடத்த க்ளீன் பண்ணி வேலை மிச்சமா. இந்த மரத்தை நீ வேண்டி வைக்காட்டி இவ்வளவு நேரம் உனக்கு மிச்சமா இல்லையா? குர்ஆன் ஓதலாம் இல்லை, குர்ஆன் ஓதலாம் இல்லை. சரி, குர்ஆன் ஓதுறத விடு. வீட்டை வந்த புருஷனோட கதை சிக்கிரிக்க பொண்டாட்டிக்கு நேரம் இருக்கா? ஏ சாப்பாடு எடுத்துட்டு டேபிளை வச்சுக்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலையில இருந்தவ என்ன செய்கிறா? இலை துடைக்கிறா, ஃப்ளவர்ஸை தட்டுறா, துடைக்கிறா, அலங்கரிக்கிறா, கண்ணாடி துடைக்கிறா. ஒரு ஊர்பட்டது சும்மா இருந்த செவரை போட்டு என்னமோலாம் செஞ்சு வச்சுட்டு அதில் வேலை. புருஷனோட கதைக்கலாமா? இப்போ கதைக்கலாம். நீ கதைக்கல, அதுக்கு நான் அவன் ஆஃபீஸில் கதைச்சிக்கிட்டீங்க. நாம் கதைக்கலையே, நாம் கதைக்கல. அப்போ அங்கே ஆஃபீஸில் கதைச்சிட்டீங்க, இப்படியோ கதைச்சிக்கிட்டு இருந்தா சரிதான், இப்படி நடக்கும். இப்போ நிம்மதி இழந்து போகுதா பாருங்க. நேரம் இருக்குதா? மார்க்கத்தை விடு, பிள்ளைகளை கவனிக்க முடியுதா? நம்ம வீட்டில் ஆடம்பரமாக வேண்டி வைத்ததை நாம் சீர் செய்கிற நேரத்தை கழிச்சு பாருங்க. நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு பாடம் சொல்லி கொடுக்கலாம், நம்ம ஓதி கொடுக்கலாம், நம்ம மடியில் வைக்க தலையை அணைச்சி தூங்க வைக்கலாம், நம்ம தோலை போட்டு நித்திரையாக்கலாம். இல்லை, பிள்ளைய நித்திரையாக்க நேரம் இல்லை. நேரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய். நேரம் இல்லைங்கிற ஒரு நிலையை நாங்களாக உருவாக்கிட்டோம். டிவியை வேண்டி வச்சால் ரிமோட்டை ஸ்டார்ட் பண்ணி விட்டா அது படம் சொல்லுது. அப்போ இந்த மார்க்கெட்டுக்குள்ளே உழுவாட்டு சாமான வண்டியில் நிரப்பும் போது விலை விளங்குறல்ல. இது நல்ல, இது நம்ம அந்த இதில் வந்து இந்த வாஷிங் பண்ணுற அந்த சிங்கை நம்ம பூட்டினோம் இல்லை, அந்த மூலையில் இதை வச்சு அப்படி நைச்சா அடி கையை கழுவலாம், சோப்பு வைக்க தேவையில்லை. இது ரொம்ப 100 ரூபா தான். அவனும் அப்படித்தான் செய்வான். 350 ரூபா அப்படி எழுதி அது வெட்டிப்பட்டு 319 ரூபா அப்படின்னு. எவ்வளோ விட குறைச்சிக்கான்? 31 ரூபாவை குறைச்சதை பெருசாக காட்டிக்கான். கழிச்சு பாரு, 39. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? 31 ரூபா ஆதாயம். 31 ரூபா ஆதாயம் இல்லை, 219 ரூபா நட்டம். ஏன் வேண்டின வேண்டாம போவேன். ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட இழைச்சி இழைச்சி வந்து சொன்னானா, என்னங்கண்ணா 30 ரூபா ஆதாயம் முடியும் வேண்டானா. எப்படி என்ன ஆட்டாவுக்கு கையை காட்டினேன், பஸ்ஸுக்கு கையை காட்டினேன், நிப்பாட்டல, பின்னாடியே ஓடி வந்துட்டேன், 30 ரூபா ஆதாயம். அவள் பல்லாரும் ஒரு அறை போட்டாளாம். அவள் ஏண்டி அறையிறண்டா, அநியாயமா பஸ்ஸுக்கு பின்னால் ஓடி வந்தீங்களே, ஒரு ஆட்டோவுக்கு பின்னால் ஓடி வந்திருந்தா 1500 ரூபா லாபமா இருந்திருக்குமே. பஸ்ஸில் என்ன 30 ரூபா எடுப்பான், ஆட்டோ எவ்வளோ எடுப்பான்? இப்படி சும்மா ஒன்றுமில்லாத நட்ட கணக்கு பார்க்குறோம் நாம். அவன் விலையை 350 ரூபான்னு எழுதி 219 ரூபான்னு போட்டால் 31 ரூபா ஆதாயமா? 219 ரூபா நட்ட நமக்கு எதுக்கு வேண்டுற நீ? அதை உனக்கு தேவையில்லாத சாமான். அவன் என்னையாலும் ஒரு ட்ரிங்க்ஸ் உண்டு, ஒரு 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 ரிங் போட்டல் உண்டு, விலையை குறைச்சி போடுவான். சரி, அவன் விலையை குறைச்சி சும்மா போட்டான், 1 ரூபா போட்டான்னு வைங்க, எதுக்கு உனக்கு அது? இவ்வளவு நாளாக சும்மா தானே சாப்பிட்ட நீ சோத்தை, இப்போ இதை குடிக்கணுமா? ஆடம்பரமா இது இல்லையா? அப்போ பட்ஜெட் என்ன செய்யுது? ஆஜியாருக்கு கூடுது இங்கே. அப்போ வண்டியில் நிரப்பியாச்சா, நிம்மதி எப்படி இழக்குதுன்னு பாருங்க. அப்போ சந்தோஷம், பொண்டாட்டிக்கு என்ன சந்தோஷம், வீட்டு நிறைய சாமான், ஃப்ரிட்ஜ் நிறைய சாமான், கிச்சன் நிறைய சாமான், பிள்ளைக்கு போனிக்கு அது இது வண்டியில் நிறைய அப்படியே தள்ளிக்கு வந்து அப்படி விட்டாச்சு. விட்டா அங்கே அந்த விலை குறைச்சி நாம மார்க்கெட்டுக்குள்ளே போய் இங்கே பார் எவ்வளவு 30 ரூபா, 20 ரூபா தரா அப்படின்னு சண்டை பிடிச்சி, இல்லை ஆஜியார் அது கோஸ்டே 30 ரூபா தான், நான் ஆதாயத்துக்கு விற்கல அப்படின்ட்டு அந்த கதையை விட்டுட்டு 20 ரூபா தான். அந்த சண்டையெல்லாம் அந்த பூச்சிட்டியில் பிடிக்கலாமா? ஏ பிடிக்கணும்டா. அங்கே அழகான ஒரு பொம்பளை பிள்ளைய நிப்பாட்டிருக்கான். அவள் இங்கிலீஷ்லான்னு சொல்லுவாள், எக்ஸ்கியூஸ் மீ சார், கேஸா கிரெடிட் கார்டான்னு கேட்பாள். இந்த ஆளை சேரண்டு அவள் சொன்னா அந்த ஆள் அப்படியே உருகிடுவான்.
இவரை போய் அந்த புள்ள சார் வெள்ளையும் சொல்லையுமா கொட்டாம் பாவாடையோட, excuse me sir, please sir, கொஞ்சம் அப்படி சைட் பண்ணுங்க அப்படின்னோடனே இந்த ஆளு சார் ஓகே அப்படின்ற இங்கிலீஷ் வந்துடுமா அவர் வந்துட்டு என்ன. அப்போ இந்த வண்டியில் இருக்கிற சாமான்லாம் அள்ளி அள்ளி மெஷினில் பிடிக்க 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 இந்த ஆளும் அந்த கம்ப்யூட்டரை பார்ப்பார். என்ன 5000 6000 7000 8000 போய் ஒரு 12,000த்தில் போய் நின்றும். இவ்வளவு சாமானும் 12,000 12 அப்படியே போய் நின்ற உடனே இங்கே காசு இருக்குமா? இல்லை. பேங்கில் சத்திய வாக்கு கொடுத்தா கிரெடிட் கார்டு இருக்கு. அதுக்கு அப்புறம் தான் அவள் கேட்பாள், கேஸா credit card? Yes credit card. அந்த உள்ளுக்குள்ள மனம் எரிஞ்சுக்கிட்டு கொடுப்பார். ஓட்டி இழுத்துக்குவார். பாஸ்வேர்ட் அடிங்க சார் அப்படின்னா இவர் பாஸ்வேர்ட் அடிப்பார். இதை தலையெழுத்து அடிக்கார் இவர். அவரை தலையெழுத்து அடிச்சு ஓகே பண்ணி விட்டா ஓடுன்ற அர்த்தம். இந்த செகண்ட்ல இருந்து கவுண்டிங் ஸ்டார்ட். அவள் என்டர் பண்ணின செகண்ட்ல இருந்து கவுண்டிங் ஸ்டார்ட். இவர் ஓடணும். 40 நாளைக்குள்ள ஓடி இந்த காசை கொண்டு போய் போடணும். இல்லாட்டி பேங்கில் ஹோல்ட் பண்ணி நான் ஓடி என்பான் அவன். நீ ஓடி காசு போடாட்டி அவன் ஓடி என்பான். அப்ப இந்த உமாக்கு சந்தோஷம்தான். அப்படியே கொண்டு போய் சோவா சாமான் அடிக்கக்குள்ள இவரை சிரிப்பு போலி சிரிப்பாகும். நல்லா இருக்குல்ல என்னொன்ன இவர் நடிப்பா சிரிப்பார். நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓம் நல்லா இருக்கேன். அன்றுல இருந்து இவர் கவுண்டிங் ஸ்டார்ட். அங்க ஓடி இங்க ஓடி வேலை செய்வார். அப்ப சம்பளம் பத்தாது, லஞ்சம் எடுப்பார், ஏமாத்த பார்ப்பார், ஃப்ராடு பண்ணுவார், டூப்ளிகேட் பண்ணுவார். எப்படியோ 40 நாளைக்குள்ள இந்த பட்ஜெட்டையும் போடணும், இந்த 12,500 ரூபாவையும் போடணும். இதுக்கிடையில புடவை கடையில வேண்டினது அது இது என்று சொல்லி கிரெடிட் கார்டு தானே இருக்குன்னு ஓட்டு ஓட்டனை ஓட்டி விட்டுருவா. காட்டான கையிலே அப்படின்னு போட்டு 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 பட்ஜெட் கூடி பட்ஜெட் கூடி சரி அந்த போர்டரில் வந்து இன்றைக்கு 12 மணிக்குள்ள பேங்க் டைம் 3 மணிக்குள்ள 40,000 ரூபா காசு தேவை. 3 மணிக்குள்ள 40,000 ரூபா சொல்லிட்டா தேவை. அப்போ அந்த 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 2-3 நாள் அந்த பேங்க் டைம் அந்த 2-3 நாள் இவர முகத்தில் சிரிப்பு இருக்காது. பொண்டாட்டி புருஷன் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. குடும்பத்துக்கு சண்டை வரும், ஸ்ட்ரெஸ், இங்கே ஸ்ட்ரெஸ், இங்கே நிம்மதி இல்லை. இவரை தலைக்குள்ளே எல்லாம் 40,000 ரூபா சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த உமாவுக்கு ஒன்றும் தெரியும். அந்த உமா அழகா டீயை கொண்டாந்து டீ சாப்பிடுங்கன்னு கொடுத்தோன்னே அந்த ஆள் வெய்யி அவடத்தை அப்படியே வேறு டென்ஷன் வேறு.
எப்படி இருக்கு நம்ம வேண்டின பால்மா? சூப்பருங்க அப்படியம்பா. எடுத்து சூப்பரா சூப்பர். இவனுக்கு வேற கடுப்பு. அந்த சூப்பர் தான் அவனுக்கு சூப்பராக இருக்காது. 40,000 ரூபா காசு தேவை, சூப்பரா சூப்பரான கொப்புளிச்சு இதெல்லாம் ஒரு இன்னொரு நாளைக்கு இவள் இதை வேண்டக்கூடாது அப்படின்ட்டு அவன் ஒரு ஐடியா பண்ணுவான். கொப்புளிச்சு தூக்கி ஊத்துட்டு விட்டு எனக்கு ஒழுங்கா ஒரு பிளேன் டியூட்டி காடியம்மா, ஏ தேயிலைத்தூளோட நிப்பாட்டணும் அப்படி. அப்ப இவ பாப்பா, பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கண்ட, வாப்பா நல்லா இருக்கண்ட, நேற்று வந்த நானா நல்லா இருக்கண்ட, இவருக்கு நான் எந்த கையால் ஊத்தினேன் நல்லா இருக்கலண்டா, இவருக்கு நம்மளோட இப்போ இறக்கம் இல்லை, ஏன்டா இப்போ 2-3 நாளாக நம்ம கிட்டையும் விரையும் இல்லை, டென்ஷன்.